விஜய் ஆறு மணிக்கு மேல எங்கேயாவது பப்ளிக் மீட்டிங்லயோ இல்ல ரசிகர் மன்றத்து இப்ப பூத் கமிட்டி மீட்டிங்லயோ ஆறு மணிக்கு மேல ஒரே ஒரு மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ண.
ஏன் என்ன ஆறு மணிக்கு மேல என்ன ஏன்னு சொல்லுங்க.
வெளில வரமாட்டார். வரமாட்டாரு.
இல்ல ஆறு மணி ரகசியம் என்ன எனக்கு புரியல.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீ எந்த இடத்துலயும் வேலை செய்யக்கூடாது, ஆறே காலுக்குள்ள வீட்டுக்குள்ள ஓடி போய் பூந்துக்க அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டா.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சினிமா ஃபீல்ட்ல இருக்க எல்லாத்துக்கும் தெரியும்
இது மூலம் விஜய் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாங்க.
இல்ல விஜய் தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இரவு நேரத்திலையும் அரசியல் கட்சி தலைவராக நாளைக்கு மக்களுக்கு போராடுவதற்கு வெளியில வாங்க.
நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டா வராம சார் போவாரு.
சவால் முடியாது.
மாநாடு போட்டா வராம
ஒரு நாள் அவர் வெளில வர மாட்டார். சவால்.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஆறு மணிக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
எனக்காக சினிமா கூட பார்க்க கூடாது.
கடவுளே வந்து என் எதுக்கால நின்னாலும் ஆறு மணிக்கு மேல நான் பார்க்க மாட்டேன்.
யோ,
ஈவினிங் தானே பேசினாரு.
எத்தனை மணிக்கு முடிச்சாரு?
ஆறு மணிக்கே முடிச்சிட்டாரா?
ஆமா.
ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
முடிச்சுட்டு கேர விட்டு போயிட்டாரு. ஆறு
ஆறு
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
ஒரு நாள் குடிக்காம இருக்க முடியாது. ஆறு மணிக்கு மேல அவர் வெளியில வர மாட்டாரு.